மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கிற குரு வக்ர நிவர்த்தி அடையிறதுனால உங்களுக்கு பெரிய பதவி கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். தந்தை வழியில் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்தில் எல்லாமே சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சூரியன் மாத பிற்பகுதியில் பதினாலாம் தேதிக்கு மேலே பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பத்தாம் இடத்துல சனியோடு சேருகின்ற காரணத்தினால மேலதிகாரிகள் விஷயத்திலும் குடும்பத்தில் தந்தை விஷயத்திலும் சற்று கவனத்துடன் இருக்கணும். அனாவசிய பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இப்போ வந்து இந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஹையர் அஃபீஷியல்ஸ் கிட்ட நீங்கள் பேசும்பொழுது கொஞ்சம் பதவிசாக பேசுங்க. அதே சமயம் வெளிநாடு சம்பந்தமாக ஏதாவது பேச்சுவார்த்தை வருது ஆஃபீஸில் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சட்டிலாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் முதல்ல நான் இன்ட்ரெஸ்ட் காமிச்சு நான் போகிறேன் நான் போகிறேன்னா சொல்லாதீங்க. அவங்களா செலக்ட் பண்ணால் நீங்கள் போங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான சாதகமான நாட்கள். இதில் சுக்கிரன் இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் தசமஸ்தானத்தில் சனியோடு சேர்ந்திருக்காரு. இதனால் உங்களுக்கு சுக குறைவு ஏற்படுவதில் இருந்த தடைகள் சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த மாதத்திற்கான சாதகமான நாட்கள் மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்காம் தேதி மதியம் ஒரு மணி வரை. அதன் பிறகு ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலாம் தேதி காலை ஒன்பது மணி வரை. அதன் பிறகு பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். பேச்சில் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய சங்கடமான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். அதாவது பதினாலாம் தேதி மார்ச் பதினாலாம் தேதி காலை ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடங்கள் முதல் மார்ச் பதினாறாம் தேதி மாலை ஆறு மணி பதினான்கு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் சந்திரன் அஷ்டமஸ்தானத்துக்கு போயிட்டு தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு. மனசில் நினைக்கிறது அப்படியே உளறி கொட்டி எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கும் குறிப்பாக வேலையில் பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாத பிற்பகுதிங்கிறது வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் அஃபிஷியலாக உங்களுக்கு வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஸோ வளர்ச்சியும் இருக்கும், எதிரிகளின் உருவாகமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிங்க. இந்த இந்த விஷயத்தை பேசலாமா வேண்டாமா, இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறது. அதே சமயம் செவ்வாய் உங்களுடைய லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. குரு பார்வையில் குருமங்கள யோகம், ராசியில் இருக்கிற குருவின் பார்வையில் செவ்வாய் இருக்கிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. தந்தை வழி சொத்து உங்கள் கைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி சொத்து பங்கு ப பரிவர்த்தனையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானாதிபதி இந்த மாதம் ஆரம்பத்தில் தன்னுடைய சொந்த வீட்டிலேருந்து பயணத்தை துவக்கிறாரு. அதுவும் வளர்பிறை சந்திரனா இது. அதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கிறதுனா சுப நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு, இளம் தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில பிறந்த வேலைக்கு செல்லும் ஆண் பெண்கள் தங்களுடைய சுய முயற்சியினால சொந்த வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் ஃபாரினுக்கு போ ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா it is the right time. Foreign போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விரையாதிபதி உச்சமடைந்து சனியோடு சேர்ந்திருக்காரு. சனியின் பார்வை விரயஸ்தானத்துக்கு. ஸோ கடல் கடந்த பயணம் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபார வளர்ச்சியின் காரணமாக வருமான அதிகரிப்பு ஏற்படும். இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படிப்புக்காக ஃபாரின் போகணுமா? தாராளமாக போங்க. உங்களுக்கு அதாவது ஃபாரின்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. குறிப்பாக அந்த கழுத்துலேருந்து அடிவயிறு வரைக்கும் இந்த ஏரியா உங்களுக்கு இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் உங்களுடைய பொருட்களின் மீது, அதாவது பொருட்கள்லாம் க்யூராக நல்லா சானிடைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே சமயம் உங்களுடைய உடல் ரீதியான வலு அழுக்குகளை வெளியேற்றுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு மாத முற்பகுதியில் இருக்கோ இல்லையோ, மாத பிற்பகுதியில் கான்ஸ்டிபேஷன் சம்பந்தமான பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடம்புல வந்து எந்த விதமான அழுக்கு தேக்கத்தையும் தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் வேலை சம்பந்தமாக அலைச்சல் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த திருமண விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியமும் சரி, உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியமும் சரி சற்று கவனத்தில் கொள்வது நல்லது. என்ன காரணம்னா நாலாம் இடத்துக்கு சனி சூரியனின் பார்வை இருக்கிறதுனால ரெண்டு பேர்த்துக்குமே, உங்களுக்கும் உங்கள் மா தாயாருக்கும் மனஸ்தாபம் வரலாம். உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படலாம். உங்களுக்கு வேலை சம்பந்தமான அலைச்சல் ஏற்படலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் மிகுந்த மாதமாக இருக்குது. வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கிறதுக்கான யோகம் ஏற்படும். அதே சமயம் நீங்கள் இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது வேலைக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஃபாரினுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். இந்தியாவுக்குள்ளே கிடைக்கிறதுனா உங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும், பூர்வீக இடத்தை விட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். இந்த இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு மேலே உங்களுக்கு பதவி தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்கும்.
குழந்தைகள், இந்த ராசியில பிறந்த பெற்றோரின் குழந்தைகள் தங்களுடைய மேல் படிப்புக்கான முயற்சியில வெற்றி அடைகிறதுனால குடும்ப கௌரவத்தை உயர்த்துவதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்துவார்கள். குடும்பத்துல பண பற்றாக்குறை இருக்காது. இருந்தாலும் கவனமா இருக்கிறது நல்லது. செலவுகளை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் உங்க கூட இருக்கிறவங்க கூடிய, அதாவது உங்க கூட ஒர்க் பண்றவங்க கூடிய மனஸ்தாபத்தை உங்க மேலதிகாரிகளால் ஏற்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க நீங்களும் உங்க கலீகும் ரொம்ப க்ளோஸாக இருப்பீங்க. ஆனால் ஹையர் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க நினைப்பாங்க, இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும் அப்படின்ட்டு. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்களுக்கும் உங்கள் சக பணியாளர்களுக்கும் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் கவனமாக பேசுங்க. யார் சொல்கிறதையும் அவங்க சொன்னாங்கன்னா, இப்போ உங்கள் ஃப்ரெண்டை பற்றி யாராவது சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி உன்னை பற்றி சொல்கிறாங்கப்பா உண்மையானு அவங்ககிட்டே கேளுங்க. அதாவது சாட்சிக்காரன் காலில் விழறதை விட சண்டைக்காரன் காலில் விழலாம். அதனால் நீங்கள் எந்த இடத்துல விசாரிக்கணுமோ அந்த இடத்துல வெரிஃபை பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கான பரிகாரம், உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மாதம் முழுவதும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு சென்று, அதாவது மாசி மாதத்தில் அம்மன் கோயிலுக்கு சென்று, மாசி பங்குனி, இந்த மாசி மாதத்துலேயும் பங்குனி மாதத்துலேயும் அம்மன் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய வேப்ப மரத்தை தினமும் பிரதட்சணம் செய்து வாருங்கள். பிஃபோர் எயிட் தேர்ட்டி ஏஎம் நீங்கள் அதுக்கு பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா அதை ஒரு அஞ்சு நிமிஷம் கட்டி பிடிச்சிக்கோங்க. இந்த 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 ப்ராசஸ் வந்து பல பேர் கிண்டல் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, இயற்கையோடு நீங்கள் ஒன்றி அமைந்தீங்கன்னா, அதாவது ஒரு இந்த வாக்கிங்கில் ஒரு ப்ராசஸ் இருக்குது. வெறும் காலோட புல் தரையில் நடந்தீங்கன்னா உங்களுக்கு சுகரும் பிபியும் கண்ட்ரோல் ஆகும்ட்டு இது மெடிக்கலாக ரிசர்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி நீங்கள் அரச மரத்தையோ வேப்ப மரத்தையோ போய் கட்டி பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்ககிட்ட வரும். உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படியே தரையோட தரையாக போகும். You are just earthing yourself with the nature. இப்படி பண்ணினீங்கன்னா உங்கள் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கான மார்ச் மாத பலன்களை இப்பொழுது பார்த்தீர்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வர வேண்டும்ங்கிறது தான் நம்மளுடைய பிரார்த்தனையாக இருக்குது. அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான பலன்களை இந்த கோச்சார பலன்களோட கம்பேர் பண்ணி பார்க்கறதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலையோ அல்லது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எண்ணிலையோ நீங்கள் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு, இல்லை வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் ஃபோன் பண்ணியும் கொடுக்க முடியும், ரெக்கார்ட்லேயும் அனுப்ப முடியும். இதற்கு தேவைப்படுபவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதம் இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வழங்க வேண்டும். நீங்கள் அந்த க்ஷேமங்களால் நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.